Friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்களுக்கான அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தேர்வு கட்டணம் செலுத்த கடைசி நாள் என்ன அப்படின்னு டோட்ல இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாயிடுச்சு. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் டோட் அப்டேட் கண்டிப்பாக டெய்லி உங்களுக்கு அடுத்த அடுத்த அப்டேட் உங்களுக்கு வந்துட்டே இருக்க போகுது. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம டேட் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ டோட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித்தவுட் ஃபைன், அதாவது அபராதமின்றி தேர்வு கட்டணம் செலுத்த இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வந்து தேர்வு கட்டணம் வந்து செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தேர்வு கட்டணத்தை கல்லூரிகளிலே வந்து செலுத்தலாம். ஸோ ரெகுலர் சப்ளிமெண்ட்ரி ஸ்டூடெண்ட் வந்து தேர்வு கட்டணத்தை செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அரியர் இருக்க ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் இந்த தேர்வு கட்டணத்தை நீங்கள் இந்த நாளில் செலுத்திடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இயருமே, எந்தெந்த இயர் நீங்கள் படிக்கக்கூடியீங்களோ எல்லா ஸ்டூடெண்ட்டுமே இந்த தேர்வு கட்டணத்தை செலுத்தி ஆகணும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வித்து ஃபைனு தட்கல்ல நீங்கள் பணம் கட்டணும் அப்படின்னா நீங்கள் நேரடியாக கட்ட முடியாது, ஆன்லைன் மூலமாக தான் கட்ட முடியும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் தற்சமயம் வந்திருக்க செய்தி இதுதான். வேற எதனா எக்ஸாம் சம்மந்தமான அடுத்த அடுத்த அப்டேட் வருது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் நம்ம சொல்லலாம். ஸோ இப்போது இந்த வீடியோவை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்து யார் யார் எலிஜிபிள்லாம் நம்ம பார்க்கலாம்.